வெளிநாடு சுற்றுப்பயணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய வெள்ளறிக்கையை வந்து எந்த அளவுக்கு இருந்து செய்ய தெரியும். இது வந்து ஏமாத்துற ஏமாத்துற நிதி ஒதுக்கீடு இல்லை. அதனால் ஏற்கனவே இன்னைக்கு ராஜா வந்து தெளிவாக இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுவே வெள்ளறிக்கை தான் இருக்கும்.
சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.
வெளிநாடு சுற்றுப்பயணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய வெள்ளறிக்கையை வந்து எந்த அளவுக்கு இருந்து செய்ய தெரியும். இது வந்து ஏமாத்துற ஏமாத்துற நிதி ஒதுக்கீடு இல்லை. அதனால் ஏற்கனவே இன்னைக்கு ராஜா வந்து தெளிவாக இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுவே வெள்ளறிக்கை தான் இருக்கும்.
சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.